வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். முழுக்க முழுக்க மானாவாரி விவசாயத்தில் ஒரு ஏக்கரில் ஊடு பயிராயிட்டு இருந்த இந்த துவரை ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. இந்த நிலைமையில் துவரையை பார்க்கும்போது எல்லா விவசாயிகளுமே சரி, அவங்க இட்ட பயிரை இந்த அறுவடைக்கு வந்து அது ஒரு நல்ல நிலைமையில் இருக்கும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி தான் எனக்கும் சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா மானாவாரி விவசாயன்றது பார்த்திங்கன்னா நம்ம முழுக்க முழுக்க மழையை மட்டுமே நம்பி இந்த ஒரு ஏக்கரில் இட்டிருந்த ஊடு பயிரால் இந்த அளவுக்கு நல்லாவே வந்திருக்கு. இது கூட நமக்கு தொல்லை கொடுத்ததுன்னு பார்த்திங்கன்னா வேர்ப்புழு தாக்குதல். வேர்ப்புழு தாக்குதலால் நமக்கு வந்து நிறைய செடிகள் வந்து காஞ்சி போச்சு. அது மட்டும் இல்லாமல் கருப்பு வண்டு பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்குள்ளே போகவே முடியாது, நிலத்துக்குள்ளே. அந்த அளவுக்கு வந்து கருப்பு வண்டுகள் வந்து அதிகமாக இருந்தது. நான் வந்து நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா பக்கத்தில் நிலத்துலலாம் வந்து துவரை வந்து இந்த வருஷம் அதிகமாக ஊடு பயிராக போடலை. அதனால தான் என்னவோ தெரியல, நம்ம நிலத்துல பார்த்திங்கன்னா கருப்பு வண்டோட தாக்குதல் வந்து ரொம்ப அதிகமாக இருந்தது. அதுக்காக கூட நான் டிஏபி கலந்து அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டிக்கலில் படிச்சிருந்தேன். அடிச்சும் நமக்கு வந்து அந்த அளவுக்கு சரியாக வராமல் போயிட்டு 200 கிலோ வர வேண்டிய இடத்துல நமக்கு வந்து பாதிக்கு பாதி தான், அதாவது வந்து ஒரு 100லேருந்து 110 120 கிலோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவ்வளோ வந்ததே வந்து ஒரு பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மனசை தேர்த்திக்கிட்டேன். இந்த வருஷம் வந்த பயிர்களில் வந்து துவரை ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற ஒரு நிலைமையை வந்து கொண்டு வந்திருக்கு. இந்த மாதிரி பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. நம்ம காற்றும் வேறு நாளாக அடிச்சிட்டு இருக்கிறதுனால சரி அடித்து விட்டுருவோம், அடிச்சுட்டு தூத்துனோம்னா நமக்கு துவரை தனியாக பொட்டு தனியாக வந்துடும். அதனால தான் நான் இந்த வந்து அடிக்க ஆரம்பித்தேன். காய காய நம்ம எடுத்து எடுத்து டைம் கிடைக்கும் போது தினமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணால் அடித்து அடித்து எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ இந்த துவரை வந்து இன்றைக்கி மார்க்கெட் ரேட்டில் பார்த்திங்கன்னா நாட்டு துவரைக்கு நல்ல ஒரு மவுசும் இருக்குது. இந்த மாதிரி விவசாயம் கிட்டேருந்து டைரெக்டாக வாங்குறவங்க வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா கம்மி ரேட்டுக்கு தான் வந்து வாங்கிட்டு போகிறாங்க நம்ம கிட்டையெல்லாம் வந்து. நம்ம இந்த வருஷம் வந்து ஒரு 100லேருந்து 150 கிலோ வரும்னு எதிர்பார்த்தோம். நமக்கு வந்து ஒரு 100 கிலோ சம்திங் வந்து கிடச்சிக்கிறது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா மழையை மட்டுமே நம்பி முழுக்க முழுக்க மானாவாரி விவசாயத்தில் இந்த அளவுக்கு வந்து வருஷம் வருஷம் நமக்கு வந்துகிட்டே இருந்துச்சுன்னா அது போதுமானது தான். ஒரு குடும்பத்துக்கு தேவையான அளவுக்கு வந்து பருப்பு வகைகள் வந்து கிடச்சிருது மானாவாரி விவசாயத்திலே. நம்ம தண்ணி பாய்ச்சி நம்ம இது பண்ணணும் அப்படின்றது இதுக்கு வந்து தேவையில்லை. மிதமான தட்பவெப்பநிலையிலே வந்து நல்லாவே வந்துடும் இது. ஏன்னா முழுக்க முழுக்க ஒரு மானாவாரி பயிருன்னு கூட நம்ம இதை சொல்லிக்கலாம். தண்ணி இருந்தால் இன்னும் வந்து நமக்கு நல்லாவே துவரை வந்து வரும். நம்ம வந்து மழையை மட்டுமே நம்பி செய்கிறதுனால வந்து நல்லாவே வந்திருக்கு இந்த வருஷமும். இப்போ இதை அடித்து வந்து இப்படியும் வச்சு நம்ம ஸ்டாக் பண்ணி வைக்க முடியாது. ஏன்னா வந்து அடிச்சோம்னா ஒரு 2லேருந்து 3 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இதில் வண்டு விழுந்துடும். அந்த வண்டு விழுந்துச்சுன்னா நமக்கு நல்லா இருக்கிற துவரையை தான் பார்த்து பார்த்து அது கடிச்சிரும். கடிச்சிச்சுன்னா அது வேஸ்ட்டாக தான் போகும் நமக்கு. அது வந்து இந்த பருப்பு நமக்கு உதவாது. உதவாதுன்னா மேக்ஸிமம் அதை வந்து கடையிலோ இல்லை நான் தெரிஞ்சவங்களுக்கோ கொடுக்க முடியாது. அந்த மாதிரி வந்து ஓட்டை ஓட்டையாக இருக்கும் பருப்பு, யாரும் அந்தளவுக்கு விரும்ப மாட்டாங்க.
அதனால தான் வந்து 2 நாளில் இதுக்கு வந்து செம்மண், அதாவது வந்து நல்லா செம்மண்ணாக இருக்கிற மண்ணை எடுத்துகிட்டு வந்து இதில் தண்ணி கட்டுவோம். அப்போ என்ன பண்ணுவோம்னா, தண்ணியில் இந்த பருப்பை மொத்தத்தையும் போட்டுருவோம். மேலே தேங்குறதெல்லாம் பொட்டு, அப்புறமா இந்த சிப்பி கொட்டை அப்படின்னு சொல்லுவோம், அதெல்லாம் எடுத்து போட்டுருவோம். போட்டுட்டு 3 நாள் தண்ணி கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா தூத்துறாங்க. இது வந்து இன்னமும் இந்த மாதிரி முறையெல்லாம் வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து மற்றவங்களும் கற்றுக்கணும், எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து தூத்துறது அப்படின்னு சொல்லுவோம். மேக்ஸிமம் எல்லோரும் செய்வாங்க இந்த மாதிரி. காற்றடிச்சும் போது தூத்திக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஃபேனை வச்சு கூட நம்ம தூத்தி எடுத்துக்கலாம். இது மூலிமா நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்னா, நல்ல கொட்டையெல்லாம் ஒன் சைடு விழுந்துடும், சிப்பி கொட்டை, ரெண்டாவது அதில் இருக்கிற பொட்டெல்லாம் வந்து தனியாக போயிடும். இந்த பொட்டும் பார்த்திங்கன்னா ஆடு மாடு சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த பொட்டும் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆட்டு பண்ணை அமைக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கோம். அதனால் வந்து இந்த பொட்டு நான் யாருக்கும் கொடுக்குறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டாவது துவரை உடச்சி இந்த 3 நாள் தண்ணி கட்டினதுக்கப்புறமா துவரையை வந்து காய வச்சுருவோம் வெயிலில். நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம மிஷினில் கொடுத்து, மேக்ஸிமம் இப்போல்லாம் மிஷின் தான் வச்சுருக்காங்க, மிஷினில் அடிச்சுப்பாங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கல் வச்சுருக்கோம், ஆரிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். அந்த கல்லில் போட்டு சுற்றி நமக்கு தேவைன்ற போது எடுத்து பருப்பாக செஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த செம்மண்ணோட வாசனை வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பில் ஏறி இருக்கும். அவ்வளோ ஒரு பருப்பை நம்ம குழம்பு செஞ்சோம்னா அந்த பருப்பில் வந்து அந்த செம்மண் வாசனையும் கலந்து இருக்கும் பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு நமக்கு வந்து கொண்டு சேர்க்கும் இது. அந்த மண் கலந்ததுக்கப்புறமா நம்ம வருஷ கணக்கில் நம்ம அதை அப்படியே வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2-3 வருஷம் கூட வந்து அதில் வண்டு விழாமல் அந்த மண் வந்து பாதுகாக்கும் செம்மண். ரெண்டாவது வந்து நமக்கு பருப்பு எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அது 3 நாளில் பார்த்திங்கன்னா லைட்டாக முளை வந்துடும். முளை வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வெயிலில் நல்லா காய வைக்கும். காய வச்சு அதுக்கப்புறம் நம்ம தேவைன்ற போது யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கும் நம்ம கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா செஞ்சிட்ருக்காங்க. இதுக்கு வந்து விலை பார்த்திங்கன்னா அதை விட மார்க்கெட் ரேட்டில் நம்ம இன்றைக்கி சூப்பர் மார்க்கெட்லேயோ இல்லை வேறு கடையில் வாங்கினோம்னா அந்த மண் கட்டின பருப்பு தனியாலாம் யாரும் விற்க மாட்டாங்க, எல்லாம் சேர்த்து தான் வந்து விற்கிறாங்க. ஏன்னா மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி கிராமத்தில் மண் கட்டின பருப்பு வாங்கினீங்கன்னா, இந்த மண் கட்டின பருப்புக்கு வந்து கிராமத்தில் என்றைக்குமே மவுசு அதிகம் தான் நண்பர்களே. அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷத்துக்கான பருப்பு வந்து 200 கிலோ கிடைக்க வேண்டியது நமக்கு ஒரு 100 கிலோ கிடச்சிருக்கு. போதுமானது தான். அதிகமாக வந்து பாருங்கள், பின்னாடியும் வச்சுருக்கேன். அதெல்லாம் வந்து 2 நாளைக்கு முன்னே உடச்சிது. ஃபஸ்ட்டு உடச்சதெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு, அடித்து எடுத்துட்டோம். இப்போ வந்து இன்னும் பேலன்ஸ் இருக்குது. இப்போ டைம் கிடைக்கும் போது 1 மணி நேரம் 2 மணி நேரம் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணுவோம். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த வேலையை செய்வோம். அப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு இது மூலியம் இதுக்கே வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டிய டைமை வந்து கம்மி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் நம்ம வந்து கிராமத்து வீட்டிலலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இந்த 100 கிலோவே பார்த்திங்கன்னா பக்கம் பக்கம் தெரிஞ்சவங்க எல்லோரும் வந்து எனக்கு வந்து 10 கிலோ, எனக்கு வந்து 5 கிலோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்குவாங்க. நான் அவங்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கு பக்கத்தில் கொடுத்துருவோம். ரேட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு சாதாரண ஒரு ரேட்டுக்கு தான் கொடுப்போம் எல்லாருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மருந்து வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக அடித்து இருக்கிறதுக்கு காரணமே வந்து வீட்டு உபயோகம் எல்லோரும் தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கணும். ரெண்டாவது வந்து பூச்சிக்கொல்லியை தவிர்க்கணும்.